வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். சேற்றில் விளைந்த செந்தாமரை ஆனாலும் வைத்தேன் நின் திருவடிகளை மனதினுள்ளே நான். பொய்த்தே எரியும் புலன்வழி போகாமல் அருகுணம் சீரமைத்து ஆழ்நிலையில் தியானித்து நெருங்கினேன் உன்னை. உன் அருளால் அறிவின் தெளிவால் உழலும் இருவினை நீங்கினேன். மெய்த்தேன் அறிந்தேன் வேதத்தின் ஆதி அந்தம் வேதாத்திரியம் என உணர்ந்தேன். சேற்றில் மலர்ந்தாலும் ஆழ் தியானத்தால் நெருங்கிடலாம் இறைநிலையை. உணர்ச்சி வய அருகுணச் சேற்றில் விழுந்தால் இறைநிலை தூரம் தூரமே. அருட்தந்தையின் அன்பு குரலில் அருள் விளக்கம் கேட்போமா அன்பர்களே? வாழ்க வளமுடன்.
அந்த மாதிரி மாற்ற முடியாத சிலது இருக்குது, அது எல்லாமே மாற்றி விடலாம்ன்றதில்லை. ஒவ்வொன்றுக்கும் ஒரு எஃபெக்ட் இருக்குது, செயலுக்கு தகுந்த விளைவு என்ற எஃபெக்ட் இருக்குது பாருங்க. அதை உணர்ந்து இறைநிலையோட, அதாவது நம்ம மன அலை சுழலை ஒவ்வொரு நிலையில வர்ற போது அது குறையுது. குறைய குறைய இறைநிலைக்கும் மனதனுடைய அலைக்கும் உள்ள வித்தியாசம் வேறுபடுது. அதிகமான விரைவு இருக்கிற போது இறைநிலைக்கும் அதுக்கும் தூரம் அதிகம், அதனால அதனுடைய சக்தி குறையுது. நெருங்கி எங்க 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 இறைநிலையினுடைய தன்மையாவும் பெற்று வருது. அதனால வலு அடைஞ்சு போகுது, பலம் அடைஞ்சு போகுது. இதுதான் மெடிடேஷன்ல உள்ள நன்மையும் அதுல இருந்து வரக்கூடிய விளைவுகளும். ஆனால் மெடிடேஷனை உண்மையாக உணர்ந்து இந்த மாதிரி நம்முடைய மன அலையை சூழலை குறைக்கிறோம், அதுக்காக தான் செய்கிறோம். நாம் இறங்க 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 இறைநிலையோட ஒன்றுபடுறோம் என்று தெரிந்து கொண்டால் அதுக்கு முரணான செயலை விட்டுடணும். இந்த உணர்ச்சி வயப்பட்ட 6 குணங்கள் இருக்குதே, அது எப்பொழுதும் இறைநிலைக்கு நமக்கும் தூரத்தை தள்ளி விட்டுடும். காலையிலேருந்து 7 மணி வரைக்கும், 6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் நந்தவனத்தில் போய் பூ பறிச்சிங்க. எதுக்கோ அந்த இது தான் வரும்போது அங்கே ஒரு சின்ன காவா இருக்குது, சாக்கடை ஓடுது. கொதிச்சு ஒரு தாண்டி அந்தாண்ட போகிற போது இந்த குடலில் இருக்கக்கூடிய பூ கொட்டி போச்சுன்னு வச்சுக்கோங்க. இந்த பூ என்னாச்சு? இவ்வளவுதான். இந்த 6 குணத்துல ஒன்று வந்தாலும் நான் சம்பாதிச்சது அத்தனையும் போயிடும்.
ஒரு புஷ்பம் அழுக்குல பிறக்கிற, அதாவது வேர் ஊன்றி இருக்கக்கூடிய செடியில வளரலாம். ஒரு ரோஜா செடி சேற்றிலேயே வளர்ந்தாலும் கூட பரவாயில்லை, அது பூத்த பூ சேத்துல விழக்கூடாது. எனவே இந்த உண்மைகளெல்லாம் உணர்ற போது நாம் பிறந்த காலமும் நம்முடைய கருமையத்தில் என்ன என்ன இருக்கிறதோ அதை முடிப்பதற்கு ஏற்றவாறு அந்த அலை இயக்கத்தை கொண்டு வந்து அதை காந்த ஆற்றல், ஜீவகாந்த சக்தி ஆரம்பிக்கிறது. அதிலே இருந்து இன்னும் நாம் கூட்டிக் கொண்டோமா கழித்து விட்டோமா என்பதுக்கு பொருத்துமாறு அவ்வப்போது ஏற்படக்கூடிய நிகழ்ச்சிகளும் நடந்து கொண்டே வருகின்றது. உடலடையும் ரசாயன மாற்றங்கள் ஒப்ப உட்கொள்ளும் சுவாசம், இரத்த ஓட்டம், குடலதனில் ஆகார சீரணத்தில் குறிப்பிட்ட மாறுதல்கள், அறிவின் போக்கில் இடம்பெறுதல், குறைதலோடு ஜீவவசிய திறன் மாறல், அதன் விளைவாய் சமூக வாழ்வில் கொடல் வாங்கல் அனுபவித்தல் இவற்றில் காணும் கூர்ந்துணரத்தக்க பல நிகழ்ச்சிகளாம். காலையில போய் யாரோ ஒருத்தரை ஏதோ கேட்டிருக்கீங்க, எனக்கு ஒரு 10,000 ரூபாய் வேணும்னுட்டு. வாங்க நீங்க 12 மணிக்கு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க 12 மணிக்கு போனால் ரெடியாக இருக்கணும்ட்டு நீங்கள் வர்றீங்க. 12 மணிக்கு ஒன்றும் ஆளே இருக்க மாட்டா, இல்லை ஆள் இருந்தாலும் அப்பா I am sorry I cannot give, என்னால் முடியாது, நான் எனக்கு ஒரு இடத்துல வர வேண்டியது அவன் இன்னைக்கு சொல்லி வச்சான், அதை போனால் அவன் கையாட்டிட்டான், இல்லை போச்சு. இது அன்னைக்கு உள்ள அலை இயக்கத்தில் உள்ள வித்தியாசம்தான். காலையில் நல்லா இருந்து அந்த நேரத்தில் இல்லை, கொடுக்க வாங்க இல்லை. 12 மணி நேரம் 6 மணி நேரத்துக்குள்ளாக ஏற்பட்ட மாறுதல் கொடுக்குறேன்னு சொன்னவன் இப்போ இல்லைம்மா. இதான் சமூக வாழ்வில் கொடல் வாங்கல் இவற்றில் கூர்ந்துணரத்தக்க பல நிகழ்ச்சிகளாம். இவைகளெல்லாம் உணர்ந்து கொண்டா இது எப்படி இயற்கையை செட்டப் பண்ணி வச்சிருக்குது, ஒவ்வொரு மனிதனுடைய ஒவ்வொரு உயிரினுடைய ஜீவகாந்தமும் அதனுடைய செயலுக்கு தகுந்தவாறும் இன்னும் மேற்கொண்டு விளைவுக்கு தகுந்தவாறும் பதிவுக்கு தகுந்தவாறும் எப்படி மாற்றம் பெற்றுக்கொண்டே இருக்கிறது என்று உணர்ற போது எந்த மாற்றத்தையும் கண்டு கலங்காத மனநிலையை உடையவர்களாக நாம் மாறிவிடுவோம். அந்த மனநிலையினாலேயே அப்படி வரக்கூடிய மாற்றங்களை எல்லாம் சமாளிக்கக்கூடிய மன உறுதியும் தெளிவும் திறமையும் நமக்கு உண்டாகும். அதன் மூலமாக நாம் எதற்காக பிறந்தோமோ அதுக்காகவே வாழ்ந்து நாம் முழுமை எய்துவோம் என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.